Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாம மகிமைப்படுவதாக. உங்களையும் welcome பண்றேன் பிரியமானவர்களே. உலக மனிதர்களான நமக்கு இங்கு வாழ ஆஸ்தி ஐஸ்வர்யம் கண்டிப்பாக தேவை. ஆனால் அதை ஆண்டவருக்கு பிரியமான வழியில பெற்றுக்கொள்வதுதான் ஆசீர்வாதம். அப்படி பெரும் ஆசீர்வாதம் தான் நிலைத்து நிற்கும். வேதாகமத்துல யோசுவா ஆறு பதினெட்டுல இஸ்ரவேலர் எரிகோ பட்டணத்தை பிடித்த போது சாபத்தீடானதற்கு எச்சரிக்கையா இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சாபத்தீடானதுன்னா அதற்கு சரியான விளக்கம் என்று பார்க்கும்போது யோசுவா ஏழு பதினொன்றில் முதலாவது ஆண்டவரின் கட்டளை மீறி பெறப்படும் எல்லாமே சாபத்தீடானது. ரெண்டாவதாக சாபத்தீடான பொருட்கள், அதாவது ஒருவரிடம் இருந்து ஒரு பொருளை அநியாயமாக ஒருவர் பெறும்போது நாம அவங்க தானே தப்பு பண்ணாங்க, நாம வாங்கலாமே அப்படி நினைத்தும் அந்த பொருளை வாங்கக்கூடாது. மூன்றாவதாக களவு செய்வதும் வஞ்சித்தும் பெறக்கூடாது. பிரியமானவர்களே, நம்மை அறியாம இந்த பழக்கங்கள் நமக்குள்ள சில பேரிடத்தில் இருக்கதான் செய்யுது. எப்படின்னா லஞ்சம் வாங்குவது, அநியாய வட்டி, தொழில்ல அதிகப்படியான லாபம், தவறான கணக்குகள் வழியாக லாபம் சம்பாதிப்பது, நமக்கு கீழே வேலை செய்கிறவர்களின் ஊதியத்தை குறைப்பது, கொடுக்காமல் மறுப்பது, இவை சாபத்தை கொண்டு வரும். இவற்றை செய்கிறவங்களுக்கு மட்டுமல்ல, இதை யாருக்காக செலவு பண்றாங்க? அவங்க தலைமுறைகளுக்காக. அப்போது அந்த சாபம் அந்த பிள்ளைகளுக்கும் வருது. ஏன்னா அந்த பணத்திற்கு உரியவங்க ஆண்டவருடைய சமூகத்துல கண்ணீர் விடுறாங்க. நீதிக்காக அவங்க விடும் கண்ணீர் ஆண்டவர் சமூகத்துல பார்க்கப்படுது. அதற்கு நாம கணக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவரின் பிள்ளைகளாகிய நாம இந்த அளவு போக மாட்டோம். ஆனால் உங்களை அறியாம ஏதேனும் குறைவுகள் ஒருவேளை காணப்பட்டால் ஆண்டவரிடத்துல உங்களை ஒப்பு கொடுங்க, மன்னிப்பு கேளுங்க. நீங்க நீதியாய் உண்மையாய் இருந்தால் ஆண்டவர் உங்களையும் உங்க தலைமுறைகளையும் நீங்க நினைப்பதை விட அதிகமாக ஆசீர்வதிப்பாங்க. எனவேதான் வேதாகமத்தில் உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. நீங்க உண்மையாய் இருக்கும்போது யோசேப்பை போல, யோபுவை போல உங்களை ஆண்டவர் அநேகத்திற்கு அதிகாரியாக மாற்றுவாங்க. சரியா? இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா உள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.